ஒரு மனிதனோட வாழ்க்கையை செதுக்குவது விதியோ கடவுளோ ரெண்டையும் தாண்டி அவனுடைய எண்ணங்கள் தான் அப்படிங்கிற கருத்துக்கு ஆழமாக நம்பிக்கையும் உரமும் ஊட்டின ஒரு பெரிய மாமேதை தான் james allen. இவர் அந்த எண்ணங்களோட மௌன வலிமையை பற்றி சொல்ல வரும் பொழுது பின்வரும் கருத்துக்களை எல்லாம் சொல்றாரு. பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகள் எல்லாவற்றிலும் ரொம்ப வலிமை உள்ள சக்தி மௌன சக்தி தான். மௌனம் மலையையும் சாதிக்கும். சரியா செலுத்தும் போது ஒரு சக்தி எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமையா இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபத்தையும், தப்பா செலுத்தினா அவ்வளவுக்கு அவ்வளவு கஷ்டத்தையும் தரும். உதாரணமாக சொல்லணும்னா மின்சாரம். மின்சாரத்தை நாம் உதாரணமாக எடுத்துக்கிட்டா இந்த உண்மையை எளிதாக உணர்ந்துக்கலாம். மின்சாரத்துக்கே அந்த நிலைமைன்னா, ஆனால் மின்சாரத்தையும் விட பல மடங்கு வலிமை பொருந்திய அந்த எண்ணங்களோட சக்தியை தெளிவாக உபயோகிக்கலைன்னா எவ்வளவு பெரிய நஷ்டங்கள் எல்லாம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. மக்கள் அதே தவறை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா james allen சொல்கிறாரு. ஆனால் சில பேர் அந்த மன சக்திகளை இக்காலத்தில் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட முக்கிய நோக்கம் அந்த சக்திகளை அடக்கி ஆளுதல் தான். சொல்லப்போனால் இந்த உலகத்தில் மனிதர்கள் அடையக்கூடிய ஞானங்களில் மிக முக்கியமானது தன்னை அடக்கி ஆளும் ஞானம்தான். உங்கள் விரோதிகளுக்கு மேலே அன்பு பாராட்டுங்கள் அப்படிங்கிற கட்டளை இப்பொழுது மனிதர்களை அடிமையாக்கி அந்த சுயநலமாக சிந்திக்காம ஞானத்தை அடைகிறதுக்காக அவங்களோட எண்ணத்தை வளப்படுத்த உபதேசிக்குது. இந்த பரம்பொருள் சட்டத்தை பூரணமாக தெரிஞ்சு வச்சிருந்த எபிரேய தேசத்து தீர்க்க தரிசிகள் இந்த புற சம்பவங்கள் எல்லாம் அக நினைப்போடு சம்பந்தப்பட்டவை அப்படின்னும், ஒரு தேசத்தோட அழிவோ ஆக்கமோ அந்த காலங்களில் அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை என்ன நினைப்புகளும் ஆசைகளும் ஆண்டு கொண்டு இருக்குதோ அதுங்களை பொறுத்தது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த நினைப்போட வலிமையை பற்றிய அறிவு அப்போதே இருந்திருக்குது. சொல்லப்போனால் ஒரு தேசத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அந்த தேச மக்களோட மனோசக்திகளோட வேலைகளே அன்றி வேறு இல்லை அப்படின்னு இவர் சொல்கிறாரு. யுத்தங்கள், தொற்று நோய்கள், பஞ்சங்கள் எல்லாமே தவறாக செலுத்தப்பட்ட மனோசக்திகள் ஒன்றோடு ஒன்று சந்திப்பதாலும் மோதுவதாலும் உண்டாகுது அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. அதுதான் அந்த பரம்பொருள் சட்டத்தோட அறிவு வெளிப்படுற இடங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. யுத்தத்துக்கு ஒரு மனுஷன் அல்லது ஒரு கூட்டத்தோட செல்வாக்கு காரணம்னு சொல்றது முட்டாள்தனம். அது ஒரு தேசத்தோட மக்களோட சுயநலத்தோட ரொம்ப குரூரமான கோரச் செயல் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா பொருட்களையும் காட்சிக்கு கொண்டு வருவது மௌனமும் வெற்றியை பற்றிய நினைப்பு சக்திகள் தான். இந்த பிரபஞ்சமே ஒரு நினைவிலிருந்து தான் வெளியே வந்தது. இந்த ஜட பொருட்கள் எல்லாமே பல்கி பெருகி போக போக கடைசியாக மீதமாக இருக்கிறது அந்த நினைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இந்த மனுஷங்களால் உண்டாக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முதல்ல அவங்களோட நினைவில் செய்யப்பட்டு அதுக்கு அப்புறம்தான் மனுஷங்களோட காட்சிக்கு கொண்டு வரப்பட்டன. ஒரு நூலாசிரியராக இருந்தாலும் சரி, உண்மையை காண்பவராக இருந்தாலும் சரி, சிற்பிகளாக இருந்தாலும் சரி, அவங்களோட வேலையை முதல்ல நினைவில் செஞ்சு முடிக்கிறாங்க. அவங்களோட நினைப்பு உலகத்தில் அவங்களோட வேலைகளை சரியாகவும் பூரணமாகவும் செஞ்சு முடித்த அப்புறம்தான் அதை இந்த காட்சி உலகத்துக்கு கொண்டு வருவதுக்காக வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் ஆட்சி செய்கிற அந்த பரம்பொருள் சட்டத்திற்கு நிகராக நினைப்பு சக்திகளை நாம் செலுத்தும் போது அது படைக்கிற சக்தியாகவும் காக்கிற சக்தியாகவும் மாறுது. அந்த சட்டத்துக்கு மாறா எதிர்மறையில் செலுத்தப்படும் பொழுது அது பிரிக்கிற சக்தியாகவும் அழிக்கிற சக்தியாகவும் மாறுது. உங்களோட நினைவுகள், எண்ணங்கள் நன்மையோட வடிவாக இருக்கிற கடவுளோட சக்தியாலும் ஆளுமையாலும் அசையாத நம்பிக்கையாலும் படைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நீங்கள் முதல்ல வளர்த்துக்கணும். நீங்கள் அந்த பிரபஞ்ச கடவுளோட ஐக்கியமாகும்படி நீங்கள் உங்களோட மனதோட சகல தீமைகளையும் அந்த தீமைகளுக்கான காரணத்தையும் பரிகாரத்தையும் காணும்படி தெளிவாக ஒரு புரிதலை உண்டாக்கணும். நீங்கள் முதல்ல அந்த பிரபஞ்ச கடவுளை நம்ப ஆரம்பிக்கணும். அதுதான் உங்களோட வாழ்வோட வளர்ச்சிக்கு முதல் படி. இந்த நம்பிக்கையே உங்களை பாதுகாக்கும். அதுதான் இருள் வாழ்க்கையிலிருந்து உங்களை வெளிச்சத்திற்கு கூட்டிட்டு போகும். எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் பயமும் தொல்லையும் கவலையும் சந்தேகமும் எரிச்சலும் ஆசைகள் நிறைவேறாத இடங்களும் இருக்குதோ அங்கே எல்லாம் நம்பிக்கை இல்லாமையும் அஞ்ஞானமும் இருக்குது. இந்த மனோநிலைமைகள் எல்லாமே சுயநலத்தோட நேரான பலன்கள் தான். அது எல்லாமே தீமையோட வலிமையிலும் தலைமையிலும் உள்ளூர வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கையை ஆதரவாக கொண்டு நிற்குது. அதனால் அதெல்லாமே ஒரு ஒரு அனுபவ நாஸ்திகம் மாதிரி தான். இது எல்லாமே அந்த ஆன்மாவை கெடுக்கும். இந்த மனோநிலைமைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்கறதும் ஆளாகிறதுமே ஒரு நாஸ்திகம் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் விதி இல்லை வேற யாரோட சதி அப்படின்னு எல்லாம் சொல்கிறது அதுவும் பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. மனுஷ சமூகம் ஆசைப்படுறது இந்த நிலைமைகளில் இருந்து காக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இந்த நிலைமையில இருக்கக்கூடிய எந்த மனுஷனும் தான் காக்கப்பட்டு விட்டதா வீண் பெருமை பாராட்ட வேண்டாம். பயப்படுதலும் பெருமை பாராட்டுதலும் கடவுளை திட்டுறத ஒத்த ஒரு பாவம் தான். ஒருவன் அழியாத நியாயத்தில் சர்வ வல்லமை உள்ள நன்மையில் இந்த அகண்டு விரிஞ்சிருக்கக்கூடிய அந்த அன்பில் ஒரு வலிமையான நம்பிக்கை வச்சிருப்பான்னா அவனுக்கு பயமும் கிடையாது, கவலையும் கிடையாது. ஆனால் அந்த பிரபஞ்ச பரம்பொருளை மறுத்து நம்பாது இருக்கும்போது அந்த மனநிலைமைகள்ல இருந்து தான் அவனுக்கு சகல பலவீனங்களும் தவறுதல்களும் உண்டாகும். ஏனென்னா அது உண்மையான நினைப்பு சக்திகளை பிரித்து அழிக்கும். அப்படி அவங்க அந்த நினைப்பு சக்திகள் அழிக்கப்படாமல் காத்துக்கிட்டாங்கன்னா அவை ரொம்ப வலிமையோட அதுங்களோட காரியத்தை வேகமாக செஞ்சு லாபகரமான பலன்களை கொடுக்கும். அது மூலமாக பலமுள்ள ஒரு வாழ்க்கையை அடையும்படிக்கும் அடிமையாக இருப்பதை விட்டு அரசனாக்கும்படியும் செய்யும். இந்த நிலைமையை உண்டாக்குறதுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அதாவது உங்களுடைய அகஞானத்தில் நிலையாக மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு போகிறது தான். மனதளவில் தீமையை மறுப்பது மட்டும் போதாது, ஒவ்வொரு நாளும் தீமையை விலக்கி அதனை தெளிவாக புரிஞ்சிக்கணும். இது நல்லது அப்படின்னு ஒரு விஷயத்த மனசால அங்கீகரித்தா மட்டும் போதாது, விடாமுயற்சியால் ஒவ்வொரு நாளும் அந்த நன்மையை செஞ்சு அதனை நல்லா புரிஞ்சிக்கணும். மனதை அடக்கிறதுக்கு விவேகத்தோட செய்கிறது அபியாசம். அது ஒருத்தனோட மனதோட நினைப்பு சக்திகளை விரைவில் அடையுமாறு செஞ்சு அதுக்கப்புறம் அதை சரியாக செலுத்துவதற்கும் உபயோகிப்பதற்கும் தேவையான பலத்தை அதுக்கு அவனுக்கு கொடுக்குது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை நீங்கள் ஆட்சி செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களோட மனோசக்திகளை நீங்கள் ஆட்சி செஞ்சு உங்களுடைய காரியங்களையும் புற நிலைமைகளையும் ஆட்சி செய்வீர்கள். எந்த மனுஷனோட கைப்பட்டா எல்லாம் அழிஞ்சு போகுதோ, எந்த மனுஷன் தன்னோட கையில் கொடுக்கப்பட்ட வெற்றிகளை வச்சிக்காம விட்டு விடுறானோ அந்த மனுஷனை எனக்கு காட்டுங்க அப்படின்னு ஆசிரியர் கேட்குறாரு. அவன் வலிமைக்கு எதிர்மறையான மனோ நிலைமைகளால் இடைவிடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். சந்தேகம் அப்படிங்கிற சேற்று நிலத்தில் எப்பொழுதும் உழன்று கொண்டிருத்தலும், பயம் அப்படிங்கிற ஒரு பாலைவனத்து மணலை எப்போதும் சேர்த்துக்கிட்டு இருக்கதையும், கவலை அப்படிங்கிற காற்றினால இடைவிடாமல் அலைக்கழிக்கப்படுதலையும் ஒரு அடிமையோட வாழ்வை அடையும்படி செய்யும். அத்தகைய மனிதன் கடவுள்கிட்ட நம்பிக்கை வைக்காததாலும் தன்னை சரியா ஆட்சி செய்யாததாலும் தன்னோட காரியங்களை சரியா ஆள்வதற்கு திறமை இல்லாதவனாகவும் தன்னோட நிலைமைகளுக்கு ஒரு அடிமையாகவும் இருக்கிறான். உண்மையில அவன் தனக்கே அடிமையாக இருக்கிறான். அத்தகைய மனிதன் துன்பத்தையே தன்னோட ஆசிரியரா எடுத்துக்கிறான். அவன் சகிக்க முடியாத கொடிய துன்ப அனுபவத்தால பலகீனம் நீங்கி கடைசியா பலம் பெறுவான். நம்பிக்கையும் செயலும் தான் வாழ்க்கையோட பலமும் நோக்கமும். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். உறுதியான தெய்வ நம்பிக்கையும் அசையாத செயல் குறித்த சிந்தனையும் எந்த காரியத்தையும் முடிக்கும். தெய்வ நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் கெட்டியாக பிடிச்சிக்கிறதால நினைப்பு சக்திகள் ஒன்று சேருது. நல்ல காரிய சிந்தனையை ஒவ்வொரு நாளும் நாம் உறுதியாக பிடிச்சிக்கிறதால செய்து முடிக்க வேண்டிய காரியத்தை நோக்கி நினைப்பு சக்திகள் செலுத்தப்படுது. நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றியை அல்லது ஒரு செயலுக்கான உண்மையான வெளிப்பாடை அல்லது வலிமையை கொஞ்சமாவது அடையணும்னா நீங்கள் அமைதியாகவும் நம்பிக்கையாகவும் வளர்த்த உங்களோட நினைப்பு சக்திகளை ஒருமுகப்படுத்துறதுக்கு கற்றுக்கணும். நீங்கள் ஒரு வியாபாரி அப்படின்னு வச்சுக்கோங்க. நீக்க முடியாத ஒரு கஷ்டமோ நஷ்டமோ உங்களுக்கு வருது. உடனே நீங்கள் பயமும் கவலையும் அடைகிறீங்க. அந்த நிலைமையில உங்களோட புத்தியை இழக்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்துடுறீங்க. அந்த மனநிலைமை உங்களுக்கு அழிவை தான் கொடுக்கும். ஏன்னா மனசுக்குள்ளே போகும்போது காரியத்தை சரியாக தீர்மானிக்கிற சக்தி உங்களுக்கு நீங்கி போயிடுது. அதே சமயத்தில் நீங்கள் அதிகாலையில் இல்லை ராத்திரியில் ரொம்ப அமைதியாக இருக்க ஒரு நேரத்தை தெரிஞ்சுக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் தனியாக ஒரு இடத்துல, உங்களை யாரும் இடைஞ்சல் செய்யாத ஒரு இடத்துல போங்க. அங்கே நீங்கள் சௌகரியமாக உட்காந்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷத்தையும் இன்பத்தையும் கொடுக்குற ஒரு விஷயத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டு கவலையை கொடுக்குற விஷயத்திலேருந்து உங்கள் மனசை பலவந்தமாக நீக்கிடுங்க. கொஞ்ச நேரத்தில் அமைதியும் உறுதியும் உள்ள ஒரு பலம் உங்கள் மனதுக்குள்ள உங்களுக்கு தெரியாமல் பிரவேசிக்கும். உடனே உங்களோட கவலை நீங்கி போயிடும். எந்த நிமிஷத்தில் உங்கள் மனம் கவலை அப்படிங்கிற ஒரு தாழ்ந்த ஸ்தானத்துக்கு திரும்புதோ அந்த நிமிஷத்திலேயே உங்கள் மனத்தை அதிலிருந்து திருப்பி அமைதியையும் பலத்தையும் கொடுக்குற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் மறுபடியும் அங்கே நிறுத்துங்க. இதை நீங்கள் முழுமையாக செஞ்சு முடிக்கிற பொழுது உங்கள் கஷ்டத்தை முடிப்பதற்குரிய வழிகளை சிந்திக்கிறதுல உங்களோட மனதை திடப்படுத்துங்க. நீங்கள் கவலையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு சிக்கலாகவும் நீக்க முடியாததாகவும் தோணிய விஷயங்கள் இப்போ அதை முடிக்கிறதுக்கான வழிகளையும் கொஞ்சம் சிக்கலற்றதா மாற்றி நீக்கக்கூடியதாகவும் தோன்ற வைக்கும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் அதை செய்யறதுக்குரிய வழியையும் கவலையும் கலக்கமும் இல்லாத அந்த மனதுக்கு மட்டுமே சொந்தமான தெளிவோடும் அறிவோடும் நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் உங்களோட மனதை பூரண அமைதிக்கு கொண்டு வர சக்தி உள்ள ஆளாக மாறுறதுக்கு நீங்கள் பல நாட்கள் முயற்சி செய்வது அவசியம். ஆனால் இடைவிடாமல் நீங்கள் முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் அதை செஞ்சு முடிப்பீங்க. நீங்கள் அமைதியாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் எதை செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். நீங்கள் மறுபடியும் பகற் பொழுதில் உங்களோட வியாபாரத்தில் நுழையும் பொழுது உங்களோட கவலைகள் மறுபடியும் உங்கள் மனதுக்குள்ளே வந்து உங்களை ஆளத் தொடங்கும். அப்போ நீங்கள் முன்னாடி அமைதியான நேரத்தில் சிந்தித்த காரியமும் வழியும் தப்பு, அறிவில்லாதது அப்படின்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிப்பீங்க. ஆனால் அந்த நினைப்புகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது.
அமைதியான நேரத்தில் தோன்றிய காரியத்தையோ மார்க்கத்தையோ நீங்கள் சிறிதும் விடாமல் பின்பற்றுங்க. நீங்கள் உங்கள் கவலையோட நிழல்களை பின்பற்றவே கூடாது. அமைதியாக இருக்கிற நேரம்தான் சரியான அறிவையும் தெளிவையும் கொடுக்கிற நேரம். மனதை நீங்கள் அந்த விதமாக பயிற்றுவிப்பதால் சிதறி போயிருக்கிற நினைப்பு சக்திகள் திரும்ப ஒன்று சேர்ந்து குறித்த வேலையில் அதன்படியே சென்று அதுங்க செஞ்சு முடிக்கும். அமைதியும் பலமும் உள்ள ஒரு நினைப்போட வலிமைக்கு முன்னாடி எந்த கஷ்டமும் நிலை நிற்காது. ஒருத்தனோட மனோசக்திகளை விவேகத்தோட செலுத்துவதாலும் உபயோகிப்பதாலும் முடிக்கக்கூடாத முடிக்க முடியாத காரியம் அப்படின்னு எதுவுமே இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட மனதுக்குள்ள ஆழமாக போய் அங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களோட விரோதிகளை எல்லாம் ஒழிக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த நினைப்போட கூரிய வலிமையை இந்த புற உலகுக்கு அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வர முடியாது. நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் நீங்கள் வெளியே அனுப்புகிற ஒவ்வொரு சக்தியாகும். அந்த இயற்கைக்கும் வலிமைக்கும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி அது வெளியே போய் அதை உட்கிரகிக்கத்தக்க மனங்களுக்குள்ள போய் தங்கும். அது திரும்ப நன்மையாகவோ தீமையாகவோ உங்ககிட்ட வந்து சேரும். ஒரு மனதுக்கும் மற்ற மனங்களுக்கும் இடைவிடாத சம்பந்தமும் இடைவிடாத கொடுக்கல் வாங்கல்களும் இருக்கும். சுயநல நினைப்புகளும் கலக்க நினைப்புகளும் கெடுதலையும் அழிவையும் கொடுக்கிற தீமையாகிய ஒரு பேயோட தூதர்கள் தான். அதுங்கெல்லாம் வெளியே போய் மற்றவங்க மனசுக்குள்ள தீமையை உண்டாக்கி வளர்க்கும். அதுங்க அப்படியே திரும்ப உங்களுக்கே அதிக பலத்தோட வந்து சேரும். ஆனால் அமைதியும் தூய்மையும் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினைப்புகளும் உங்கள் மனதிலிருந்து வெளிப்பட்டு வெளியே போச்சுன்னா அது உலகத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை கெடுத்து உலகத்திற்கு ஆரோக்கியத்தையும் நன்மையையும் இன்பத்தையும் கொடுக்கிற ஒரு தெய்வத்தோட தூதர்களாகி கவலையாலும் துக்கத்தாலும் வளர்ந்துகிற மனதுக்கு அமைதியையும் சுகத்தையும் கொடுத்து அழிஞ்சு போன உள்ளங்களுக்கு அழியா தன்மையை திரும்ப கொடுக்கும். நீங்கள் எப்போதுமே நல்ல நினைப்புகளையே நினையுங்கள். அது உங்களோட சுற்றுப்புற வாழ்க்கையில் நல்ல நிலைமைகளில் நல்ல உருவங்களோட சீக்கிரம் வந்து சேரும். நீங்கள் உங்களோட மனோசக்திகளை அடக்கி ஆளுங்க. நீங்கள் உங்களோட சுற்றுப்புற வாழ்க்கையை உங்கள் இஷ்டப்படி திருத்தி வைக்கிற மாதிரி சக்தி உள்ள ஆளாக மாறுவீங்க. ஒரு புண்ணியவான் தன்னோட மனதில் இருக்கக்கூடிய சகல சக்திகளையும் பூரணமாக ஆட்சி செய்கிறான். ஒரு பாவி இல்லது கஷ்டப்படுறவன் தன்னோட மனசில் இருக்கக்கூடிய சகல சக்திகளாலும் பூரணமாக ஆட்சி செய்யப்படுறான். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. உண்மையான பலத்தையும் நிலையான அமைதியையும் அடைய விரும்பினா தன்னைத்தானே அடக்குதலையும் தன்னைத்தானே ஆட்சி செய்வதையும் தன்னைத்தானே சுத்தப்படுத்துதலையும் தவிர வேற வழியே இல்லை. நீங்கள் உங்களோட மனம் போன போக்கில் செல்லுதல் ஆகாது. அது உங்களை ஆண்மையற்றவர்களாகவும் சந்தோஷமற்றவர்களாகவும் பிரயோஜனமற்றவர்களாகவும் செய்துவிடும். உங்களோட அற்பமான ஆசைகளையும் வெறுப்புகளையும் உங்களுடைய கோபம், சந்தேகம், அந்த பொறாமை, அந்த அப்படிப்பட்ட அந்த வெறிகளையும் இது எல்லாமே உங்களை அடிமைகளாக்கி வச்சிருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் முதல்ல வெற்றி பெறணும். உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு உடைய ஒரு செல்வம் இன்பம் அப்படிங்கிற ஒரு உடையாக நீங்கள் மாற்றிக்க விரும்பணும்னா நீங்கள் மேலே சொன்ன இந்த எதிர்மறை எண்ணங்களை அழித்து நேர்மறையாக மாற்ற முயற்சி செய்யணும். உங்கள் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலை இல்லாத குணங்களுக்கு நீங்கள் எவ்வளவு காலம் அடிமையாக இருக்கிறீங்களோ அவ்வளவு காலமும் நீங்கள் உங்களோட இந்த வாழ்க்கை பயணத்தில் மற்ற மனிதர்களையும் வெளியே இருக்கக்கூடிய துணைகளையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் உண்டாகும். நீங்கள் உங்கள் வழியில் உறுதியாகவும் பத்திரமாகவும் போகவும் ஒரு பெரிய காரியத்தை செஞ்சு முடிக்கவும் விரும்புனீங்கன்னா நீங்கள் துன்பத்தையும் தோல்வியையும் உண்டு பண்ணக்கூடிய சகல குழப்பங்களையும் தீர்த்திடணும். நீங்கள் அந்த மௌன நிலைமைகளை அடைவதற்கு, அதாவது உங்களோட மனதை அமைதியாக்குவதற்கு நாள்தோறும் பழகணும். அதுக்கு ரொம்ப அடிப்படை கவலை உள்ள நினைப்பிற்கு பதிலாக அமைதி உள்ள நினைப்பையும், பலவீன நினைப்புக்கு பதிலாக பலமுள்ள நினைப்பையும் நீங்கள் கை கொள்ளணும். இதுதான் ஒரே வழி. இதை நீங்கள் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சம்பாதித்த காரியங்களிலும் வேலைகளிலும் வெற்றி அடையத்தக்க விதத்தில் உங்களோட மனோசக்தியை செலுத்த முடியாது. எங்கெங்கேயோ சிதறி போயிட்டு இருக்கக்கூடிய பல நீரோட்டங்களை, அது பல இடங்கள்ல அது அந்த நீரோட்டங்கள் கேட்ட விளைவிக்கிற நீரோட்டங்களாகவும் இருக்கும். அதெல்லாம் நல்லா கரெக்டாக வெட்டி ஒரு கால்வாயில் செலுத்துவதால் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒரு நிலத்தை ஒரு நல்ல பயிர்களை கொடுக்கக்கூடிய இல்லை நல்ல கனிகளை கொடுக்கக்கூடிய தோட்டமாகவோ வயல்வெளியாகவோ அந்த தண்ணீர் செஞ்சிடும். அதுபோல தான் யார் அமைதியாக இருந்து அந்த அமைதியை அடைஞ்சு தன்னோட மனசுக்குள்ளே இருக்கிற அந்த எண்ண ஓட்டங்களை அடக்கி அதை எல்லாத்தையும் நல்ல நெறிகளில் செலுத்துகிறானோ அவன் தன்னோட ஆன்மாவை காப்பாற்றுறதோடு மட்டும் இல்லாமல் தன்னோட மனதையும் வாழ்வையும் ஒரு பயன் தரக்கூடிய நிலமாக மாத்துறான். நீங்கள் உங்களோட அந்த மன எழுச்சிகளையும் நினைப்புகளையும் ஆட்சி செய்கிற திறமையை அடையும் பொழுது உங்கள் மனதுக்குள்ள ஒரு புது மௌன சக்தி வளர்றதையும் அமைதியும் பலமுள்ள ஒரு நிலையான உணர்ச்சி உங்கள் மனதுக்குள்ள தங்குறதையும் நீங்கள் உணர தொடங்குவீங்க. அப்போ உங்களோட அந்தரங்க சக்திகள் வெளிப்பட தொடங்கும். அப்போ நீங்கள் வெற்றியை கொடுக்கும் அமைதியோடும் நம்பிக்கையோடும் உங்கள் வேலைகளை செய்து முடிக்கும் சக்தி உள்ள ஆளாக மாறுவீங்க. நீங்கள் இந்த புதிய சக்தியையும் பலத்தையும் அடைகிற சமயத்தில் உங்களோட மனதுக்குள்ள ஆன்ம தரிசனம் அப்படிங்கிற ஒரு அகவிளக்கு பிரகாசிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இருட்டில் வழி தெரியாமல் நடக்க மாட்டீங்க, வெளிச்சத்தில் வழி தெரிஞ்சு நடப்பீங்க. அந்த ஆன்ம விளக்கு வளர வளர பகுத்தறிவும் நுண்ணுணர்வும் அளவு கடந்து அதிகரித்து கொண்டிருக்கும். அப்போ எதிர்கால சம்பவங்களையும் உங்களோட முயற்சிகளோட பலன்களையும் முன்கூட்டியே சரியா அறியத்தக்க ஞான திருஷ்டி உங்கள் மனதுக்கு வரும். உங்கள் மனதுக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் மாறுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய புற வாழ்வு மாறுதல் அடையும். மற்ற மனிதர்கள் சம்பந்தமாக உங்கள் மனப்போக்கை நீங்கள் மாற்றும் பொழுதில் உங்கள் சம்பந்தப்பட்ட நீங்கள் உங்கள் மனப்போக்கையும் நடத்தையையும் மாற்றுவீங்க. நீங்கள் கீழான எண்ணங்களையும் பலவீனத்தையும் அழிவையும் கொடுக்கிற நினைப்புகளை ஒழிச்ச பொழுது பலமும் சுத்தமும் உயர்வும் பொருந்திய மனங்களால் பாதுகாக்கப்படும் உண்மையான வலிமையும் செல்வமும் பொருந்திய நினைப்போட்டங்களை நீங்கள் அடைவீங்க. உங்கள் சந்தோஷம் அளவு கடந்து அதிகப்படும். ஒருத்தன் தன்னை ஆட்சி செய்வதால் உண்டாகக்கூடிய இன்பத்தையும் பலத்தையும் செல்வாக்கையும் நீங்கள் அடைய ஆரம்பிப்பீங்க. இந்த இன்பமும் பலமும் செல்வாக்கும் இடைவிடாமல் உங்ககிட்ட இருந்து வெளியே போயிட்டு இருக்கும். உங்கள் முயற்சி ஒன்றும் இல்லாமலும் உங்களுக்கு தெரியாமலும் வலிமையான மனிதர்கள் உங்கள் பக்கம் வந்து சேருவாங்க. செல்வாக்கு உங்கள் கையில் கொடுக்கப்படும். உங்கள் நினைப்புகளோட மாறுதலுக்கு தக்கபடி உங்களோட புற நிலைமைகளும் மாறுதல் அடையும். ஒரு மனுஷனோட விரோதிகள் அவனோட சொந்த வீட்டுக்காரங்க தான். யாரு ஒரு நல்ல பலனும் பலமும் சுகமும் அடைய விரும்புகிறானோ அவன் துன்பமும் இருளும் அசிங்கமும் பொருந்திய நினைப்போட்டங்களை வச்சிருக்கிற ஒருத்தனாக இருக்கக்கூடாது. அறிவுள்ள ஒருத்தன் தன்னோட வேலைக்காரங்க எல்லாத்தையும் சரியா ஆட்சி செய்து நல்ல விருந்தினரை தன்னோட வீட்டுக்கு அழைக்கிறது மாதிரி மனுஷன் தன்னோட ஆசைகள் எல்லாத்தையும் சரியா ஆட்சி செய்து நல்ல நினைப்புகளை தனது ஆன்மாவோட அரண்மனைக்குள்ள விடுறதுக்கு கற்றுக்கணும். தன்னை அடக்கி ஆள்றதுல கொஞ்சம் வெற்றியே அடைஞ்சாலும் அது பெரிய வலிமையை அவனுக்கு கொடுக்கும். எவன் இந்த மேலான காரியத்தை பூரணமாக செஞ்சு முடிச்சானோ அவன் அதுக்கு முன்னாடி கனவிலும் காணாத அந்த ஞானத்தையும் மன வலிமையையும் அமைதியையும் அடைவான். தன்னை சரியா ஆள்றவன் பிரபஞ்சத்தில் உள்ள சகல சக்திகளும் தனக்கு உதவி புரிவதையும் பணி புரிவதையும் வெளிப்படையாகவே காண்பான். இப்படியாக ஆசிரியர் உங்களுடைய மனதோட சிந்தனைகளை முழுவதும் மாற்றும் பொழுது அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்காக வேலை செய்வதை காணலாம். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த புற உலகத்தில் உண்டாக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூக்ஷ்மத்தை பல வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவான கண்ணோட்டத்தை கொடுத்துருக்குங்கிற நம்பிக்கையில் இந்த பதிவை முடிக்கிறேன். இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.